Yasika channel, Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு காலிஃப்ளவர் கூட்டு மாதிரி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் காலிஃப்ளவரை மஞ்சத்தூள் போட்டு, நான் மஞ்சத்தூள் மட்டும் போட்டு நான் வேக வச்சுருக்கேன். ஒரு முக்கால் பதத்துக்கு, இந்த மாதிரி பதத்துக்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கடைசியாக போடுறதுக்கு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். கறி மசாலா பொடி கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, அப்புறம் தேவையான அளவு உப்பு, தாளிக்கிறதுக்கு சோம்பும் பிரியாணி இலையும் வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிட்டு, இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம வந்து அடுப்பில் கடாயை வச்சு இப்போ சோம்பையும் பிரியாணி தூளையும் போட்டு தாளிச்சுக்கலாம். லைட்டாக வெடித்தா போதும், லைட்டாக வெடிச்சா போதும். இந்த சமயத்தில் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். இந்த சமயத்தில் நம்ம பொடி எல்லாத்தையும் உப்பு, தனி மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் எல்லாத்தையும் போட்ட உடனே ஒரு கிளறு மட்டும் கிளறிட்டு நல்லா பச்சை வாடை போகும்போது உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அப்படி போடுங்க. அப்படி இல்லைன்னா இப்படி ஒரு வதக்கு வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுங்க, அவ்வளோதான். இல்லைன்னா அந்த பச்சை வாடை இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும் நல்லா வதக்கலைன்னா. இந்த சமயத்தில் நீங்கள் காலிஃப்ளவரை போட்டுக்கலாம். காலிஃப்ளவரை போட்டுக்கலாம். காலிஃப்ளவரை போட்டுக்கலாம். இந்த சமயத்தில் காலிஃப்ளவரை நல்லா உடச்சி விட்டு போட்டுட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறிக்கலாம். கிளறிட்டு சரியா? இந்த காலிஃப்ளவரை இப்படி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி வற்றின பிறகு காமிக்கிறேன்.
எனக்கு ரொம்ப கை வலிக்குது.
அமைதியாக பாருங்கள். இப்போ தண்ணிலாம் நல்லா வத்திருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து பூண்டு தட்டி போட்டோம்ல, அதை நல்லா போட்டுக்கிட்டு ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிக்கலாம். பெரட்டிட்டு காமிக்கிறேன். இந்த சமயம் நீங்கள் கொஞ்சோண்டு கறி மசாலா பொடி போட்டு மட்டும் இறக்கிக்கலாம், அவ்வளோதான். இதையும் நல்லா கிண்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க நம்மளோட பாருங்கள் காலிஃப்ளவர் ட்ரை ரோஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கு பாருங்கள். ஈஸியாக சிம்பிளாக மெத்தட் பண்ணலாம். இது ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு, அப்புறம் வந்து வெரைட்டி ரைஸ்க்கெலாம் இது ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு ரொம்ப நல்லாயிருக்கு. இன்னும் நிறைய ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you, bye.